தம்பி vijay அவர்களே, நீங்கள் கச்சதீவை பற்றி பேசிய உடனே இலங்கை நாட்டின் ஜனாதிபதியே கச்சதீவுக்கு போகின்றார்.
விஜயின் ஒற்றை பேச்சு, இலங்கையிலிருந்து வந்த ஆதரவு குரல். ஆமைக்கறி சீமானே, நல்லா கேட்டுக்கோங்க. தலைவர் vijay அவர்களின் அரசியல் வருகை தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது அனைத்து அரசியல் விவகாரத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் சந்திப்பிலும் மக்களின் ஏகோபித்த ஆதரவை தளபதி விஜய்க்கு அளித்து வருகின்றனர். இந்நிலையில் கச்சத்தீவை பற்றி பேசிய விஜயின் பேச்சு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கச்சத்தீவை பற்றி பேசியதுமே இலங்கை அதிபர் கச்சத்தீவிற்கு சென்றுள்ளார். இது குறித்து இலங்கையை சேர்ந்த அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பை சேர்ந்தவர் கூறியிருப்பதாவது: தம்பி vijay அவர்களே, நீங்கள் கச்சத்தீவை பற்றி பேசிய உடனே இலங்கை நாட்டின் ஜனாதிபதியே கச்சத்தீவுக்கு போகின்றார், படம் காட்டுகின்றார். உங்களுடைய குரலுக்கு, உங்களுடைய ஒரு சொல்லுக்கு எப்பேற்பட்ட ஈர்ப்பு சக்தி இருக்கிறது என்பதை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு பேச்சுக்களிலும் ஈழத் தமிழனின் துன்பம் துயர் எடுத்துச் செல்லப்பட வேண்டும்.
செம்மணி கொலைகளை பற்றியும் சர்வதேச விசாரணைகளை பற்றியும் முள்ளிவாய்க்கால் படுகொலைகளை பற்றியும் தமிழினம் துயரப்பட்டு கொண்டிருக்கிற, துன்பப்பட்டு கொண்டிருக்கிற சொல்லனா துயரங்களை ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் நீங்கள் வெளிக்கொணர வேண்டுமென அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டிக் கொள்கிறது என்று பேசியிருந்தார். தலைவர் விஜயின் அரசியல் வருகை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று பிற அரசியல் கட்சிகள் கூறிக்கொண்டு இருந்தாலும் அவரது தாக்கம் எவ்வளவு பெரிய எழுச்சியை ஏற்படுத்துகிறது என்பதை நாள்தோறும் காண முடிகிறது. தலைவர் விஜயின் அரசியல் வருகை நிச்சயம் தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.